வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பார்க்க போகிற எழுத்தாளர் பூபதி பெரியசாமி அவர்கள் எழுதிய எங்கே என் நிம்மதி அந்த அருமையான கதையை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? ஊரடங்கு அமல்படுத்தி 100 நாட்களுக்கு மேலாகிவிட்டது. போக்குவரத்து அறவே இல்லை. இது போன்ற ஒரு தருணம் வரும் என்று எதிர்பாராததால் ஜானகியின் மனம் முழுக்க விரக்தியும் வெறுமையும் மண்டி நிம்மதியின்றி தவித்தாள். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்கும் ஜானகி பித்து பிடித்தவள் போல் சோபாவில் அமர்ந்திருந்ததை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது ராகவனுக்கு. அமைதியாய் வந்து அருகில் அமர்ந்தார். ஜானுவின் மனசுக்குள் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பது அவருக்கு புரிந்தது. வாய் திறந்து கேட்டே விட்டார். என்னாச்சு ஜானகி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? பிள்ளைகளை பார்க்கணும் போல் இருக்குங்க. இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அவங்க நினைப்பாவே இருக்கு. வார்த்தைகளில் அன்பும் பிடிவாதமும் தெரிந்தது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவசியம் போய் தான் ஆகணுமா? தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறையோன்னு தோணுது என்றார் ராகவன். இதில் என்னங்க ரிஸ்க் இருக்குது? என் நிம்மதியை கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஏற்கனவே மூட்டு வலி இருக்குது, போதா குறைக்கு ஆஸ்துமா வேற. லாக்டவுன் முடிஞ்சு நிலைமை சீரானதும் எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். அப்போ போகலாமே. நல்லா யோசி ஜானகி. ராகவனின் ஆலோசனையில் ஜானகிக்கு உடன்பாடில்லை என்பது அவள் வாட்டமான முகத்திலேயே தெரிந்தது. சிறிது நேரம் தொலைக்காட்சி சேனல்களை மாற்றிக்கொண்டே வந்தாள். எதிலும் மனம் லயிக்கவில்லை. சற்று நேரம் செய்தித்தாளை புரட்டினாள். எதிலும் அதை பற்றிய செய்திகள் இருந்ததால் அலுப்பு தட்டியது. வழக்கமாக பக்கத்து வீட்டு பிள்ளைகள் விளையாடும் சத்தம் கேட்கும். ஆனால் அது அன்று அறவே இல்லை. ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கி அதில் பிள்ளைகள் படு பிஸியாக இருப்பதுதான் காரணம் என்பதை அறிந்ததும் பிள்ளைகளின் நினைவும் ஏக்கமும் இன்னும் அதிகமானது. அன்றைய பொழுது கவலையாகவே கழிந்தது. ஊரே அடங்கிய பிறகும் உறக்கமின்றி புரண்டு புரண்டு படுத்தாள் ஜானகி. விடிந்ததும் ஏதாவது செய்தாகணும், இல்லைனா கவலையிலேயே வீசிங் அதிகமாயிடும். மனைவியின் உடல்நிலையை கருதி ஒரு முடிவுக்கு வந்தார் ராகவன். மறுநாள் காலை வழக்கம் போல 5 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு தோட்டத்தில் நின்றிருந்தார் ராகவன். ஒவ்வொரு செடிகளையும் கைகளால் வருடியபடி பார்த்து கொண்டே சென்றார். சிட்டுக்களின் ரீங்காரமும் மல்லிகையின் வாசமும் மனதுக்கு இதமாகவே இருந்தது. காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு ராகவன் அருகே சென்றாள் ஜானகி. அவளின் அமைதி வேறு எதை பற்றியும் அவள் மனம் யோசிக்கவில்லை என்பதை உணரச் செய்தது. நான் ஒரு ஒரு முடிவு பண்ணிட்டேன் ஜானு. என்னங்க என்றாள் ஆசையாய். அவசர பயணம் செய்ய விரும்புவோர் ஆன்லைனில் இ பாஸ் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம்னு அரசாங்கமே சொல்லிடுச்சு. நாம் இ பாஸ்க்கு அப்ளை பண்ணிடலாம் சொல்லிவிட்டு ஜானகியின் முகத்தை பார்த்தார் ராகவன். மகிழ்ச்சியும் உற்சாகமும் அவளை ஆட்கொண்டிருந்தது. இன்னும் குழந்தையாவே இருக்காளே முணுமுணுத்தபடி செல்லமாய் மனைவியை நோக்கினார். டைனிங் டேபிளில் அமர்ந்து ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி கொண்டிருந்தார். என்னவென்று பார்க்க அருகே சென்றார் ராகவன். பிள்ளைகளுக்கு தேவையான ஐட்டங்கள் தாங்க, இன்றைக்கே வாங்கி வந்துடுங்க. மறுக்காமல் அதை வாங்கி கொண்டு காலை சிற்றுண்டியை முடித்தார். சற்று நேரத்தில், ஜானகி, நான் டவுனுக்கு போய் பாஸுக்கு விண்ணப்பிச்சுட்டு அப்படியே கடை தெருவுக்கு போய் வந்துடுறேன் சொல்லிவிட்டு புறப்பட தயாரானார் ராகவன். அதன் பிறகு ஒரு அதீத நம்பிக்கை அவள் மனதில் படர்ந்தது. இருக்கிற சூழ்நிலையில் திரும்பி வர இயலாது என்பதை உணர்ந்த ஜானகி இருவருக்கும் தேவையான அளவு துணிமணிகளை தோள்பையில் எடுத்து வைத்தாள். மற்றொரு பை நொறுக்கு தீனிகளை அடைக்க காத்திருந்தது. 2 மணிக்கு வீடு திரும்பிய ராகவன், அநேகமாக நாளைக்கு இ பாஸ் கிடைக்குமாம், செல்போனுக்கு செய்தி வரும்னு சொன்னாங்க. பயணத்துக்கு காரும் ஏற்பாடு செய்துட்டேன், சனிக்கிழமை காலையில் வண்டி வந்துடும் என்றார். முதல் நாள் இருந்த கவலையெல்லாம் மறைந்து ஜானகி முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. மறுநாள் காலை கலெக்டர் அலுவலகத்திலிருந்து இருவருக்கும் இ பாஸ் தயாராகிவிட்டதாக ராகவன் செல்போனுக்கு குறுஞ்செய்தி வந்தது. அன்று சனிக்கிழமை காலை 7 மணி. வீட்டு வாசலில் வாகனம் வந்து நின்றது. லக்கேஜுகள் வாகனத்தில் அடைக்கப்பட்டன. வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடங்கன்னு சொல்கிறாங்க. வயசான காலத்தில் இவங்க எங்கே கிளம்புறாங்கன்னே தெரியல. தெருவாசிகளின் நக்கல் பேச்சு ஜானகி காதில் நன்றாய் விழுந்தது. அம்மா, நானே கேட்கணும்னு நினச்சேன். ஊரே வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கு. நான் ஏதோ வயிற்று பிழைப்புக்கு வேறு வழி இல்லாமல் வண்டி ஓட்டுறேன். இந்த நேரத்தில் தேவையில்லாமல் 2 பேரும் பயணிக்கிறீங்களே, ஏதாவது முக்கியமான காரியமா என்றார் ஓட்டுநர். பதில் பேசாமல் சிரித்து கொண்டாள் ஜானகி. அடுத்த சில நொடிகளில் இருவரையும் சுமந்தபடி அமைதியாக இருந்த நகர எல்லையில் ஆரவாரமாய் வாகனம் சென்று கொண்டிருந்தது. விடிந்த பிறகு மக்கள் நடமாட்டம் வீதிகளில் அதிகம் இல்லை. எல்லோரது முகத்திலும் மாஸ்க் இருந்தது. அப்போது லேசாக தூறல் விழ துவங்கியது. சற்று நேரத்தில் மழையின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்தது. வெளியே கை நீட்டினாள் ஜானகி. நீர் திவலைகள் கையில் வந்து விழுந்தன. அவளின் மன இறுக்கம் சற்று தணிந்தது. அடிக்கடி செக் போஸ்டுகளில் நிறுத்தப்பட்ட வாகனம் 6 மணி நேரம் பிரதான சாலை பயணத்தை முடித்து தர்மபுரி எல்லையில் ஒரு வீட்டு வாசல் முன் நின்றது. பூட்டி இருந்த வீட்டை திறந்து இருவரும் ஒரு முறை சுற்றி பார்த்தனர். பல நாட்களாய் புழக்கத்தில் இல்லாததால் வீடு முழுக்க ஒட்டடைகள் படிந்திருந்தன. முகம் கழுவிக்கொண்டு மீண்டும் வாகனத்தில் ஏறினர். சற்று நேரத்தில் சமவெளி பகுதியிலிருந்து மலைப்பாதையை வந்தடைந்தனர். அப்போது மணி 3. மரங்கள் அடர்ந்த சாலையில் மக்கள் நடமாட்டம் குறைவாகவே இருந்தது. தவணை முறையில் அவ்வப்போது வெளிச்சம் வந்து போனது. வளைந்து செல்லும் சாலையில் இருந்த காட்டு மரங்களில் மழை நீர் சொட்டி கொண்டிருந்தது.
ஆலம்பாடி மலை கிராமம் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி என்ற பெயர் பலகை ஜானகியின் பார்வையில் பட்டது. உடனே, டிரைவர் தம்பி வண்டியை நிறுத்துங்க, இதுக்கு மேல் சின்னாறு அணையை கடந்து 4 கிலோமீட்டர் செங்குத்து மலைக்கு நடந்து தான் போகணும், நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றாள். என்னம்மா சொல்கிறீங்க, நட்ட நடு காட்டு பகுதி, இதில் 2 பேரும் எப்படி தனியாக போவீங்க? அதெல்லாம் எனக்கு பழக்கப்பட்ட இடம்தான் தம்பி, நீங்கள் ஊருக்கு பார்த்து போங்க. பேசிய தொகையை கொடுத்துவிட்டு இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். என்னங்க, விரைவாக போனாதான் ஆச்சு, இருட்டிட்டா சிரமமாயிடும். பயணிக்கும் போது வன விலங்குகள் தாக்கியதால் சில உயிரும் போயிருக்காம் என்றதும் பதற்றமாய் நடந்தார் ராகவன். 4 மாசமா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறோம்ல, அதான் உடம்பு வசம் கண்டுடுச்சு. மூச்சிறைக்க நடந்து கொண்டிருந்த ராகவனை பார்க்கவே ஜானகிக்கு கவலையாக இருந்தது. என்னங்க, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் என்றாள் ஜானகி. சிரித்தபடி சிறிது நேரம் நின்று நிதானித்த ராகவன் பிறகு வேஷ்டியை உருட்டு திரட்டி கட்டிக்கொண்டு தோளில் தோள் பைகளை சுமந்து விறுவிறுவென நடக்கத் தொடங்கினார். ஒரு வழியாக இருட்டுவதற்குள் 20 குடும்பங்கள் மட்டுமே வசிக்கும் மின் வசதி அறவே இல்லாத அக்கிராமத்தை வந்தடைந்தனர். சற்று நேரம் ஆசுவாசப்படுத்தி கொண்ட ஜானகி வழக்கமாக இடும் கூக்குரலிட்டு பிள்ளைகளை அழைத்தாள். ஓடி வந்தார்கள் பிள்ளைகள். ஜானகியின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. ஆனால் அழுக்கேறிய சட்டையும் பழுப்பேறிய தலையுமாய் பார்க்கவே பரிதாபமாக இருந்தனர். பிள்ளைகளை அந்த நிலையில் பார்த்த ஜானகிக்கு மனம் பதைத்து போனது. ஏம்மா இவ்வளவு நாளாக வரல, என்னாச்சு உங்களுக்கு என்றனர் அன்பாய். ஜானகியின் கண்கள் குளமாகியது. அதெல்லாம் ஒன்றுமில்ல செல்லங்களா, ஊரெல்லாம் கொரோனா தொற்று வேகமாக பரவுறதால பள்ளிக்கூடங்கள் மூட சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டுடுச்சு. இப்போது செல்ஃபோன், லேப்டாப், தொலைக்காட்சி மூலமாக ஆன்லைன் வகுப்பு நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மின்சார வசதி இல்லாத உங்கள் மலை கிராமத்துக்கு இது சாத்தியம் இல்லை. அதான் உங்களுக்கு நேரில் வந்து பாடம் நடத்தலாம்னு முடிவு செஞ்சுருக்கேன். பிரச்சனை முடியிற வரைக்கும் உங்கள் கூடவே தான் இருக்க போகிறேன். கையில் இருந்த நொறுக்கு தீனிகளை மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தாள். 20 மாணவர்கள் படிக்கும் ஓர் ஆசிரியர் பள்ளியின் ஆசிரியை ஜானகி. அம்மா, நாங்கள் மனுஷங்களோட வாழ்ந்த காலத்தை விட செடி கொடி வயல் வரப்பு ஆடு மாடு இவைகளோடு வாழ்ந்த காலங்கள் தான் ரொம்ப அதிகம். சமவெளி பகுதியில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நிம்மதியாக தான் இருக்கோம். ஆனால் உலகமே ஏதோ ஒரு நோயால் சேதாரமாகி கிடக்குன்னு மட்டும் கேள்விப்பட்டோம். இதில் ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு நீங்கள் வந்தீங்க என்றனர் பெற்றோர். இதில் என்ன சிரமம் இருக்குது, இது என் கடமை தானே சொல்லிக்கொண்டே பிள்ளைகளை தயார் செய்தாள் ஜானகி. சற்று நேரத்தில் தீ மூட்டி வெளிச்சம் உருவாக்கப்பட்டது. வழக்கமாக வன விலங்குகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ள பயன்பட்ட அந்த வெளிச்சம் அன்று ஜானகியோடு அமர்ந்து பிள்ளைகள் படிக்க உதவியாய் இருந்தது. என்ன ஏதுன்னு விளங்காமலே பொட்டலங்களை பிரித்து சாப்பிட்டனர் மாணவர்கள். கண்கள் கலங்கிட கனிவாய் பார்த்த ராகவனிடம், வேலை என்பது வருமானத்துக்காக மட்டும் இல்லைங்க, உடல் ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதிக்காகவும் தான். இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு என்றாள் ஜானகி.
என்ன நேயர்களே, உங்கள் மனதிற்கும் இந்த கதை நிம்மதியை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த பெரும் தொற்றான கொரோனா காலத்தில் வந்த சிறுகதை மிகவும் அதை மையப்படுத்தி அருமையாக எழுதி இருந்தார்கள் எழுத்தாளர் பூபதி பெரியசாமி அவர்கள். இந்த அருமையான கதையை வாசித்ததில் எனக்கும் பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். உண்மைதானே, வருமானத்திற்காக வேலை என்பது கிடையாது. நம் மன அமைதியும் நிம்மதியும் அதில் இருந்தால்தான் நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும் அல்லவா? வெறும் பணத்திற்காக நாம் ஓடினால் எதிலையுமே ஒரு திருப்தி இல்லாமல் போய்விடும். செய்யும் தொழிலில், செய்யும் பணிகளில் நாம் ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் இருக்கும் பொழுது இயல்பாகவே நம் மனதை அமைதி ஆக்கிரமித்து விடுகிறது அல்லவா? மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.